பதுங்கு குழியை அழிக்கும் அதிநவீன ஏவுகணை அமைப்பை உள்நாட்டிலேயே தயாரிக்க டிஆர்டிஓ திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக சுமார் ஐந்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை சென்று இலக்குகளை துல்லியமாக தாக்கக்கூடிய வலிமை பெற்ற இந்தியாவின் கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிஸ்டிக் ஏவுகணையான அக்னி ஃபைவில் மாற்றங்களை செய்து பதுங்கு குழியை அழிக்கும் அதிநவீன ஏவுகணை அமைப்பை தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஆழமாக புதைக்கப்பட்ட இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய அளவுக்கு அதிக அளவிலான வெடிப்பொருட்களை எடுத்துச் செல்லும் வகையில் ஏவுகணை அமைப்பை வடிவமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதால் அக்னி ஃபைவ் பாலிஸ்டிக் ஏவுகணையைப் போல ஐந்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை பதுங்கு குழியை அழிக்கும் அதிநவீன ஏவுகணை அமைப்பால் செல்ல முடியாது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் நிலத்திற்கு அடியில் சுமார் எண்பது முதல் நூறு மீட்டர் ஆழம் வரை சென்று இராணுவ முகாம்களை, அணுசக்தி கிடங்குகள் உள்ளிட்டவைகளை துல்லியமாக தாக்கக்கூடிய அளவிற்கு ஏவுகணை அமைப்பை வடிவமைக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று சுமார் ஏழாயிரத்து ஐநூறு முதல் எட்டாயிரம் கிலோமீட்டர் வரையிலான வெடிப்பொருட்களை எடுத்துச் செல்வது மட்டுமல்லாமல் மணிக்கு ஒன்பதாயிரம் முதல் இருபத்தி நான்காயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் வகையில் ஏவுகணை உருவாக்கப்படும் என்று தெரியவந்துள்ளது. பதுங்கு குழியை அழிக்கும் அதிநவீன ஏவுகணை அமைப்பை டிஆர்டிஓ வெற்றிகரமாக உருவாக்கினால் அது உலகளவில் மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணை அமைப்புகளில் ஒன்றாக இருக்கும் என்று பாதுகாப்பு வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். பதுங்கு குழி ஏவுகணைகள் மூலம் பாகிஸ்தானின் அணு ஆயுத அச்சுறுத்தல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் கிரானா மலைகளுக்கு அருகில் உள்ள பாகிஸ்தானின் முக்கியமான அணுசக்தி தளங்களை பதுங்கு குழி ஏவுகணைகளால் துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும் என்று தகவல் வெளியாகியுள்ளது.